ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு சூப்பரான ஒரு வெயிட் லாஸுக்கு ஒரு கஞ்சி நம்ம வச்சுருக்கோம். எதுலைங்கிறத வாங்க ஃபுல்லாக வீடியோக்குள்ளார போய் பார்ப்போம். ரொம்ப டேஸ்டியானது, ரொம்ப ஹெல்த்தியானது. ரெகுலராக இதை நீங்கள் காலையில் குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா ஒரு டம்ளர் குடிச்சிங்கன்னா போதும், உங்களுக்கு நல்ல எனர்ஜியாகவும் இருக்கும், பசிக்கவும் பசிக்காது. அப்படி என்ன போட்டு நம்ம இன்றைக்கி கஞ்சி வச்சுருக்கோங்கிறத வாங்க வீடியோக்குள்ளார போய் ஃபுல்லாக பார்க்கலாம். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சூப்பரான ஒரு ஹெல்த்தியான கஞ்சி தான் வச்சு குடிக்க போகிறோம். வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த கஞ்சி ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த கஞ்சியே நம்ம கொஞ்சம் டேஸ்ட்டாக வச்சு எப்படி குடிக்கலாம். நார்மலாக பார்த்திங்கன்னா இந்த பார்லி அரிசி நம்மளுக்கு நார்மலாகவே வெயிட் லாஸ்க்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். இந்த பார்லி இதை வந்து வெறும் சும்மாவாக அப்படியே நீங்கள் வேக வச்சு தண்ணி எடுத்து குடித்தாலும் உங்களுக்கு வெயிட் லாஸ்க்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஆனால் அப்படி குடிக்கிறப்ப டேஸ்ட் அந்தளவுக்கு சிலருக்கு பிடிக்காது. அதனால் குடிக்காமல் பார்லியை அவாய்ட் பண்ணுற இதில் வரும். அதுக்காக நம்ம இன்றைக்கி கொஞ்சம் டேஸ்ட்டாக அந்த பார்லியை எப்படி கஞ்சி வச்சு குடிக்கலாம் அப்படிங்கிறதான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுக்கு நான் எல்லாமே தேவையானது எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். உங்களுக்கு எந்த அளவுக்கு பார்லி வேணும், எத்தனை பேருக்கு செய்ய போகிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் அந்த பார்லி அரிசி எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக சின்ன வெங்காயம் நறுக்கி நான் வச்சுருக்கேன். நீங்கள் பெரிய வெங்காயம் வேணும்னா பெரிய வெங்காயம் நறுக்கிக்கோங்க. ஏன்னா ஹெல்த்தியாக நம்ம சாப்பிட்ணுன்னு நினைக்கிறதுனால சின்ன வெங்காயமாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். அதுவும் நீங்கள் எத்தனை பேருக்குங்கிறத பொறுத்து எல்லாமே கூட குறைச்சி எடுத்துக்கோங்க. முட்டைக்கோஸ், கேரட், பீன்ஸ் இதெல்லாம் நறுக்கி எடுத்து வச்சுருக்கோம். ஏன்னா நம்ம நார்மலாக குடிக்கிறத விட கொஞ்சம் காய்கறி போட்டு குடிக்கிறப்ப நம்மளுக்கு இன்னும் ஹெல்த் பெனிஃபிட்ஸும் அதிகமாகும், காய்கறி சாப்பிட்ட ஒரு ஃபீலும் இருக்கும். அதனால் காய்கறி சேர்த்து தான் இன்றைக்கி இதை செய்ய போகிறோம். ஃபஸ்ட்டு என்ன செய்யலாங்கிறத பார்ப்போம் வாங்க. பாருங்கள், ஒரு பேன் வச்சு சூடாயிருச்சு. இப்போ இதில் நம்ம இந்த பார்லியை போட்டுக்கலாம். இது லைட்டாக வறுத்து செஞ்சோம் அப்படின்னா இந்த பிசு பிசுப்பு கொல கொழப்பு, நீங்கள் நார்மலாக இதை வறுக்காமல் அப்படியே அரைச்சி செஞ்சிங்க அப்படின்னா ரொம்ப பிசு பிசுன்னு கொழ கொழன்னு இருக்க மாதிரி இருக்கும். அதனால் கொஞ்சமாக நம்ம இதை வறுத்துக்கலாம். நம்ம நார்மலாக அரிசியெல்லாம் பொரி அரிசி வறுப்போம் பார்த்திங்களா, அந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆகி இது பொரிஞ்சு வந்தால் போதும். அடுத்து இது கூடயே கொஞ்சமாக காரத்துக்கு மிளகு, உங்களுக்கு எந்த அளவு மிளகு வேணும்னு நினைக்கிறீங்களோ அந்த அளவு போட்டுக்கோங்க. இல்லை நீங்கள் கடைசியாக சூப்பில் நம்ம பெப்பர் வந்து போட்டு கலந்து பவுட்ரு போட்டு கலந்து குடிப்போம் பார்த்தீங்களா, அப்படி போடுறதுனாலும் நீங்கள் போட்டுக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம். இது ரெண்டையும் நீங்கள் கடைசியாக தூளாகவும் போட்டு நீங்கள் மேலே சூப் ரெடியானோன்னு குடிக்கிறதுனாலும் குடிக்கலாம். இல்லை இப்போ நீங்கள் வறுத்து விட்டு ஒன்றா பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கிறதுனாலும் வச்சுக்கலாம். எப்படி வேணாலும் நீங்கள் செய்யுங்க. இந்த மாதிரி செய்கிறப்ப நம்ம கொஞ்சம் ஸ்டோர் பண்ணி வச்சிட்டோம்னா டக்குன்னு அர்ஜென்ட்டுக்கு வேணும்னாலும் வெறும் சூப்பாக கூட நம்ம எடுத்து போட்டு கஞ்சியாக குடிச்சிக்கலாம். அதுக்காக தான் இதிலேயே வறுத்து பொடி பண்ணி வச்சுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக. இப்போ இது நல்லா பொரிஞ்சு வந்தோன்னே பார்ப்போம். பாருங்கள், நல்லா கலர் மாறி பொரிஞ்சு வந்துருச்சு. கருகை மட்டும் விட்டுறாதீங்க, சிம்மிலேயே வச்சு கொஞ்சம் செஞ்சிங்க அப்படின்னா நல்லா செவந்து வரும். நல்லா அந்த மிளகு ஜீரகத்தோட வாசமும் இதில் நல்லா தெரியுது.
இப்போ இதை எடுத்து அப்படியே நம்ம ஆற வச்சுருவோம். ஆறினோன்னே இதை பவுட்ரு பண்ணிக்கலாம். நல்லா ஆறிடுச்சு. இப்போ இதை நம்ம மிக்சி ஜாரில் போட்டு பவுட்ரு பண்ணிக்கலாம். எந்த அளவுக்கு பவுட்ரு பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு பண்ணிக்கிங்க. ஏன்னா இது ரொம்ப நைஸாகவும் வராது, கொஞ்சம் கொர கொரன்னு தான் இருக்கும். அந்த அளவுக்கு நீங்கள் உங்களால் எவ்வளவுக்கு பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு பண்ணிக்கலாம். இப்போ இதை நான் போட்டு அரைச்சிட்டு காட்டுறேன் பாருங்கள். அரைச்சி எடுத்தாச்சு. லைட்டாக அந்த கொரகொரப்போடு தான் இருக்கும். அதோடு குடிக்கிறப்ப நம்மளுக்கு சூப்பும் கொஞ்சம் வாயில் அப்படி கடிப்படுறப்போ இன்னும் நல்லாயிருக்கும். இப்போ அடுத்தது என்ன செய்யலாங்கிறத வாங்க ஒன்று ஒன்றா பார்ப்போம். பாருங்கள், ஒரு குக்கர் வச்சுருக்கேன். இல்லை நீங்கள் எண்ணெய் சட்டி மாதிரி வச்சு அதில் ஒன்றா வதக்கி விட்டு நீங்கள் கொதிக்க வச்சு பண்ணுறதுனாலும் பண்ணலாம். நம்ம ஈஸியாக செய்யணுங்கிறதுக்காக இப்போ நம்ம குக்கரில் செய்ய போகிறோம். குக்கரில் இப்போ பார்த்தீங்கன்னா நான் எண்ணெயெல்லாம் எதுவும், ஏன்னா இது நம்ம வெயிட் லாஸ்க்காக செய்கிறோங்கிறதுனால எண்ணெய் எதுவுமே ஊற்றாமல் தான் நான் செய்ய போகிறேன். உங்களுக்கு சப்போஸ் எண்ணெய் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி நீங்கள் இந்த நம்ம காய் வதக்கி வச்சுருக்க வெட்டி வச்சுருக்கிறது எல்லாத்தையும் வதக்கிட்டு அப்புறம் செய்யலாம். இப்போ பாருங்கள், நான் எண்ணெய் ஊற்றி எதுவுமே வதக்காததுனால நீங்கள் எத்தனை பேர் குடிக்க போகிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் தண்ணி ஊற்றிக்குங்க. ஒருத்தருக்கு ஒரு டம்ளர்னு கணக்கில் உங்களுக்கு எத்தனை டம்ளர் வேணுமோ அது கணக்கில் நீங்கள் ஊற்றிக்குங்க. நான் பாருங்கள் 2 டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போ இதில் நான் வெட்டி வச்ச வெங்காயத்துலேருந்து எல்லாத்தையுமே அப்படியே தான் நான் போட போகிறேன். உங்களுக்கு வதக்கி செய்யணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வதக்கி செய்யுங்க. அதை விட இதில் நம்மளுக்கு ஆயில் எதுவுமே இல்லாதப்போ இன்னும் நம்மளுக்கு கொஞ்சம் பெனிஃபிட்ஸ் அதிகமாக இருக்கும். இப்போ வெட்டி வச்ச எல்லாத்தையுமே இதில் நம்ம போட்டுக்கலாம். எல்லா காயுமே போட்டுக்கலாம். காரத்துக்கு நம்ம அதிலேயே மிளகு போட்டு அரைச்சதுனால காரமும் தனியாக தேவையில்லை. இதில் இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டுக்காக என்ன பண்ண போகிறேன், ஒரு அரை ஸ்பூன் மட்டும் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடுறேன். நீங்கள் இஞ்சியும் பூண்டும் தனியாக தட்டியோ இல்லை சின்ன சின்னதாக கட் பண்ணி போடணும்னாலும் போட்டுக்கோங்க. தக்காளி வேணுங்கிறவங்க தக்காளி போட்டுக்கோங்க. நான் தக்காளி போடலை, எனக்கு தக்காளி வேண்டாம் அப்படிங்கிறதுனால தக்காளி போடலை. உங்களுக்கு தக்காளி டேஸ்ட்டோடு வேணும், இன்னும் கொஞ்சம் புளிப்பு இதெல்லாம் டேஸ்ட் வேணும்னு நினச்சிங்கன்னா இதில் நீங்கள் ஒரு தக்காளியோ அரை தக்காளியோ நறுக்கி நீங்கள் போட்டுக்கலாம். அடுத்து இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். இது நல்லா கொதி வருது. இதில் நீங்கள் எத்தனை பேருக்கு சூப் வைக்க போகிறீங்களோ, அந்த கஞ்சி வைக்க போகிறீங்களோ, ஒருத்தருக்கு ஒரு கரண்டிங்கிற ஸ்பூனுங்கிற அளவில் நீங்கள் அந்த பவுடரை அரைச்சி வச்சுருக்கதை நம்ம போட்டுக்கலாம். பாருங்கள், நான் இந்த ஸ்பூன் பெரிய ஸ்பூனால் எத்தனை பேருக்கு வேணும்னு நினைக்கிறீங்களோ அந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. சின்ன ஸ்பூனாக இருந்தால் அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. இப்போ இதால் நான் 2 ஸ்பூன் போட்டுக்க போகிறேன். தண்ணி நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு. போட்டு நல்லா கிண்டி விட்ருங்க. கொதிக்கிறப்ப அது கட்டி கட்டியாக இருக்கிறது கொஞ்சம் கரைஞ்சி வந்துடும். இப்போ நான் 2 இது போட்டுக்கிட்டேன். இது நல்லா இதில் கலந்து விட்டுடலாம்.
உங்களுக்கு இதில் மஞ்சத்தூள், மிளகாத்தூள் இந்த மாதிரி எதுவும் போடணும், காரமாக குடிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அது எல்லாமே நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் ப்ளைனாக அந்த மிளகு ஜீரகம் காரம் மட்டும் எனக்கு போதுங்கிறதுனால அப்படியே நான் ஒயிட்டு இதாகவே தான் பண்ண போகிறேன். நம்ம அந்த தக்காளியெல்லாம் சேர்க்குறப்ப இன்னும் கொஞ்சம் கலர் மாறி கலர் நல்லா கொடுக்கும். இது வந்து அந்த ஒயிட் கலர் இதுலேயே தான் இருக்கும். இந்த காய்கறியோட இது வெந்து மிக்ஸ் ஆகி வர்ற அந்த ஒரு இதில் தான் இருக்கும். பாருங்கள், நல்லா கிண்டி விட்டாச்சு. இப்போயே அந்த கொழ கொழப்பு இது வருது பார்த்திங்களா? இப்போ நம்ம அந்த காய் வேகிறதுக்காக சும்மா மூடி ஒரு 2 விசில் 3 விசில் நீங்கள் காய் வேகிற அளவுக்கு விட்டால் போதும். இப்போ நம்ம இதுக்கு மூடி போட்டுடலாம். பாருங்கள், நல்லா கொதிச்சிட்ருக்கு. கொஞ்சமாக நான் மல்லித்தழை போட்டுட்டு அப்படியே இதை நான் மூடி வச்சிட்றேன். ஒரு 2 விசில் உங்களோட குக்கர் டைப்புக்கு தகுந்த மாதிரி விசில் நீங்கள் வச்சுக்கோங்க. சும்மா காய் வேகிறதுக்காக, அதனால் ஒரு விசில் 2 விசில் விட்டால் போதும். இப்போ நம்ம மூடி விசில் விட்டு ஸ்டீம் போனோன்னே உங்களுக்கு எடுத்து காட்டுறேன். பாருங்கள், ஸ்டீம் ஃபுல்லாக போயிருச்சு. சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். நல்லா காயெல்லாம் வெந்து நல்லா கெட்டியாக கொல கொல கொலன்னு சூப்பராக வந்திருக்கு. அந்த வாசம் மிளகு ஜீரகத்தோட வாசத்துலேருந்து ரொம்ப நல்லா இருக்குது. சூப்பரான ஒரு கஞ்சி ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டமும் கிடையாது. ஈஸியாக நம்ம செய்கிற மாதிரி தான் இன்றைக்கி செஞ்சு எல்லாமே பண்ணியிருக்கோம். உங்களுக்கு பார்த்தீங்கனாலே தெரியும், நம்ம வதக்கலை, எதுவுமே பண்ணலை. குக்கரில் வைக்கிறப்ப இன்னும் ஈஸியாக 5 நிமிஷத்துக்குள்ளார டக்குன்னு நீங்கள் கஞ்சி குடிக்கணும், இல்லை டிஃபனுக்கோ இல்லை நைட்டுக்கோ எடுத்துக்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா உடனே ஒரு 5 நிமிஷத்தில் ரெடி பண்ணி முடிச்சிடலாம். அவ்வளோ சூப்பரான ஒரு கஞ்சி ரெடி ஆயிடுச்சு. அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க ஆளுங்கிற பட்டனையும் தொடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். நீங்களும் விருப்பப்படுறத பார்த்துக்கலாம். Thank you.